இந்த டைலரிங் பற்றி கொஞ்சம் கொஞ்சம் ஹெம்மிங் பண்ணுறது, பட்டன் கட்டுறது, இந்த ப்ரெஸ் பட்டன், சாதா ஜென்ட்ஸ் பட்டன், அதெல்லாம் குட்டி குட்டியாக சின்ன சின்னதாக போடலான்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஹெம்மிங் போட்டிருக்கேன். வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ரன்னிங் தையல் போடுறது கூட அந்த ஊசி நூல் கோக்கிறது கூட தெரியாதெல்லாம் இருக்காங்க. அது நம்ம எப்படி கோக்கிறது, டபுள் நூலாக போட்டு செய்யலாம் அப்படின்னு போட்டிருக்கேன். சாதா ஹெம்மிங்கும் முடிச்சு போட்ட ஹெம்மிங்கும் போட்டிருக்கேன். பாருங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you. இது ஹெம்மிங் பண்ணுறதுக்காக போட்டிருக்கேன். பாருங்கள், இந்த துணி வேறு கலரில் தான் பண்ணுறேன். இப்போ ஹெம்மிங் பண்ணுறது கை ஹெம்மிங் பண்ணுறது, கழுத்து ஹெம்மிங் பண்ணுறோம் இல்லைங்களா, அது மாதிரி இப்படி மடிச்சுக்கணும். அழகாக ஒரே மாதிரி மடித்து இப்படி தேய்ச்சி விட்டுட்டு ஒரு குறிப்பிட்ட அளவு கரெக்டாக வச்சுக்கணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு தையல் நல்லா போட்டுட்டு ரெண்டாவது இந்த ரெண்டு துணியும் சேர்த்து இப்படி போட்டுட்டு இந்த நூலை எடுத்து இப்படி மேலே போடணும். இப்படி மேலே போட்டு இப்போ வேறு கலரில் தெரியுதுங்களா? சேம் கலரே போடலாம். நான் இந்த இது இதில் தெரியணுன்றதுக்காக வேண்டி ரோஸ் கலர் போட்டிருக்கேன். இப்படி பண்ணி இந்த நூலை எடுத்து இப்படி மேலே இப்படி போடணும். ஊசி மேலே போட்டிங்கன்னா அது டேக் ஆகிடும்.
பாருங்கள், தெரியுதா? இப்படி மேலே போட்டும் பண்ணலாம், போடாமையே கண்டினியூஸாக அடுத்தடுத்து அப்படியேவும் பண்ணலாம். ரெண்டு ஹெம்மிங் இருக்குதுல. இப்போ பாருங்கள் ஹெம்மிங் பண்ணுறது.
உலர்ந்த கரைகளுக்கான சோப் எக்ஸல் மேட்டிக் இப்போது
இப்போ துணியை ஒரே அளவாக அப்படி மடிச்சுக்கிறோம். நான் ரெட்டை நூலாக போட்டிருக்கேன், ரெண்டு நூலாக போட்டிருக்கேன்.
முதல் வாஷிலேயே புதிய சோப் எக்ஸல் மேட்டிக்.
கண்டிப்பாக கவனிங்க. ஃபஸ்ட்டு சிங்கிளாகவும் போட்டுக்கலாம்.
காலேஜ் சப்ஜெக்ட பொறுக்க முடியலல்ல, டாபிக்ஸ் எடுங்க. இதன் ஓடர் பிளாக்கிங் குவாலிட்டி மத்தத மாதிரி இல்லாம துர்நாற்றத்தை பார்த்துக்கொள்ளும்.
கீழே இப்படி இப்படி பண்ணி ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க.
டாபிக்ஸ் மூன்று நாட்கள் துர்நாற்றத்தை பிளாக் பண்ணும்.
நல்லா நெருக்கமாக அழகாக சிங்கிள் நூலே போதும், இருந்தாலும் தெரியறதுக்காக நான் போட்டிருக்கேன். ஹெம்மிங் பண்ணுறது
சுப்பா சூப் சார் பெல்ஸ் அண்ட் பைட்ஸ் இனிப்பு கொழுக்கு
இப்படி பண்ணி அப்படி போடுங்க.
சுதர்மா ஏன் டவ்வை மட்டுமே ட்ரஸ்ட் பண்றாங்க? டான்ஸ் என்னோட உயிர் மாதிரி. டான்ஸ்ல என் பின்னல் என் ப்ரைட். ஆனா ஹேர் ஃபால்னால என்னோட பின்னல் மல்லிப்பூ சரத்தை விட ரொம்ப ஒல்லியாயிடுச்சு. அப்பதான் நான் டவ் கண்டுபிடிச்சேன். புதிய டவ் ஹை பவர் மாய்ஸ்சரைசர் மற்றும் கெரட்டின் ஆக்டிவ்ஸுடன் முடி உடைதலை நைன்டி நைன் பர்சன்ட் வரை குறைக்கிறது.
மேலே இப்படி போடும்போது ஊசி மேலே போடணும். இப்படி போடும்போது அது வந்து முடிச்சா விழுந்துடும்.
வலிமையாக அடர்த்தியாக தெரியும் முடிக்காக ட்ரஸ்ட் பண்ணுங்க Dove hair fall rescue.
இப்படி இப்படி முடிச்சு வந்துடும்.
Rohit out ஆயிட்டியா? அப்படின்னா இந்த நேரான பிரிசில்ஸுக்கு மரணிக்கக்கூடிய கிருமிகள் வரை ஓடுதல் அழிக்கும்.
கொஞ்சம் கூட பிரியாது, நல்லா அப்படியே அழுத்தமாக அப்படியே இருக்கும்.
இந்தாங்க Oral B Criss Cross Sensitive two X percent Criss Cross bristles முடி போல நேரான பிரிசில்ஸ் எப்போதும் போல இது கிருமிகளை அழிச்சிட்டு ஓரல் பி வாங்குங்க.
கொஞ்சம் தள்ளி கூட போடலாம், கிட்ட கிட்டையும் போடலாம், அழகாக இருக்கும். கிட்ட கிட்ட போட்டிங்கன்னா அது ஹெம்மிங் பார்க்கும்போது முடிச்சு முடிச்சா அழகாக இருக்கும்.
ஜெர்ம்ஸை விரட்டுங்க.
நெருக்கமாக
சொன்னேன்ல. என்ன சொன்ன?
நூல் ரொம்ப நீட்டாக எடுத்திங்கன்னா சிக்கல் வந்துடும். சிக்கல் வராமல் போடுங்க.
இது உனக்கு சொல்லி கொடுத்தது. இன்னும் ரிசல்ட்டே வரல, அப்பா அதுக்குள்ள அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இது எனக்கு தெரியாதா? நீ என் பொண்ணுடா. ஜிஆர்டி ஆடி ஆச்சரியத்துல கிடைச்ச பரிசெல்லாம் பார்க்கலாமா?
சிக்கல் இல்லாமல் போடுங்க.
உனக்கு எப்படி தெரியும்? அப்பா உங்க பொண்ணு உங்களுக்கு தெரியாதா? ஜிஆர்டி ஜுவல்லர்ஸின் ஆடி ஆச்சரியம், அழகான நகையோடு ஆச்சரியமான பரிசுகள் மற்றும் பழைய தங்க நகை எக்ஸ்சேஞ்சின் மீது கிராமுக்கு ஐநூறு ரூபாய் கூடுதலாக பெறுங்கள்.
புரியுதான்னு பாருங்கள். போடுறது தெரியுதா?
G R T jewellers.
அப்படி போட்டு அப்படி
Finding the right linen shirt with matching chinos, a leather strap watch takes so much effort. ஆனா அமேசான்ல
It's totally effortless. இந்த பண்டிகை காலம் Amazonல கிடைக்கிறது direct suggestions on top fashion brands. அதனால ஃபேஷன் ஆகும் எஃபர்ட்லெஸ். Amazon, ஒவ்வொரு நிமிடமும் ஃபேஷனபிள்.
தெரியாதவங்க ஈஸியாக ஒரு அவசரத்துக்கு நம்ம ஸ்டிச் பண்ணணுன்னாலும் ஒரு சின்னதாக ஒரு தையல் விட்டு போச்சுன்னாலும் இந்த மாதிரி போட்டு கற்றுக்கலாம்.
ஏதாவது பண்ண போனாலே ஊரே சொல்லும். இது எவ்வளவு நாள் கேட்கணுமோ? எடு உன்னோட மஞ்ச், காட்டு உன்னோட கிரன்ச்.
கண்டிப்பாக கவனிங்க.
என்னோட ஒவ்வொரு பைட்லயும் இருக்கு மகா சாக்லேட் கிரன்ச்சி
இது டேக் முடிச்சு போட்டு போடுறது. இப்போ போட போகிறது சும்மாவே அப்படியே முடிச்சு ஊ ஊசி மேலே நூல் போடாமல்
எடு மஞ்ச், காட்டு கிரன்ச்.
நாற்றம் என்றால் பாக்டீரியா. இது சாப்பிட்ட பாத்திரங்களில் பத்தொன்பது நிமிடங்களில் எழுபது பர்சன்ட் வரை அதிகரிக்கிறது.
அப்படியே போகிறது.
ஆன்டி பாக்டீரியல் எக்ஸோ ஜிஞ்சர் ட்விஸ்ட் வெறும் பத்தே செகண்டில் பாக்டீரியாவை அழிக்கும்.
அப்படியே இது ஊசி மேலே நூலே போட தேவையில்லை.
குழந்தையோட ஆரோக்கியம்னா சான்ஸே நீலா ஷாம்பு.
இப்படியும் பண்ணலாம். ரெண்டு ஹெம்மிங் இருக்குது. ஹெம்மிங்கில் மேலே ஊசி மேலே நூல் போட்டும் பண்ணலாம், போடாமையும் பண்ணலாம்.
Extra smooth.
டாபர் ரெட் பேஸ்ட்ல ஆத்ம இருக்கு, ஆயுர்வேத பொருட்கள் இருக்கு.
ஆனால் இது கொஞ்சம் சீக்கிரம் கழண்டுச்சுன்னா, ஒரு பக்கம் விட்டுச்சுன்னா அப்படியே வெளியில் வந்துடும்.
இதுக்கு மேல என்ன கொடுக்கணும்?
முடிச்சு போடுறது வெளியில் வராது.
டாபர் ரெட் பேஸ்டுக்கு வாங்க.
பாருங்கள்,
என்னப்பா விஷயம்?
லாஸ்ட்டாக அப்படி ஒரு முடிச்சு போட்டு க்ளோஸ் பண்ணிடுறோம்.
எங்க மாப்பிள்ளைக்கு இல்லாத ரசமா?
இது வந்து முடிச்சு போட்ட ஹெம்மிங்கு, இது வந்து முடிச்சு போடாத ஹெம்மிங்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஓரளவு தெரியும். முடிச்சு போடுறது ஸ்ட்ராங்காக அப்படியே நல்லா அழகாக இருக்கும், முத்து முத்தாக மணி மணியாக தெரிகிற மாதிரி இருக்கும். இது வந்து ஃபாஸ்ட்டாக ரன்னிங்கில் இருக்கும். ஆனால் ஒரு பக்கம் பிரிஞ்சிருச்சுன்னா சீக்கிரம் அகந்துரும். இது அக அவுறாமல் இருக்கும். அதனால் ஹெம்மிங் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். தெரியாதவங்க பாருங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.
சட்டை நிறைய வேணும்.
இப்போது அதே ஹெம்மிங் தான். இது ஓட்டு தையல்னு சொல்லுவாங்க.
என்னடி இது?
சட்டை ஓ சட்டை நீயே எடுத்துட்டேன்னு சொன்னல, எடுத்துட்டேன்.
அடச்சி, கழட்டு போகல. வேணா
வேணும்னா எத்தனை எடுத்துட்டேன்னு சொல்லிட்டேன்ல,
எடுத்துருவேன், அப்புறம் நல்லா இருக்காது.
பரவாயில்ல. நான் முதல்லயே சொன்னேன்ல, வெறும் சட்டை தான் போட்டிருக்கேன்னு.
பொன் விலங்கு இடைவேளைக்கு பிறகு உங்கள் ஜெயபூமியில்.
இன்றைய நிகழ்ச்சிகள் அனைத்தையும் வழங்குவோர் Weekend Psychology Hair Jewellery Partner India's most trusted jewellers Srikumaran Thanga Maligai, Textile Partner தரமான ஆடை பெருமை மிகு ஆடை The Chennai Silks, let the celebrations begin. Associate sponsor
தெறிக்க விடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், கிரீன்ஸ் ட்ரெடிஷனல் ஃபேஸ் வாஷ்.
இது ஒரு வகை ஹெம்மிங் தான்.
இனி அரைக்க வேணாம், கரைக்க வேணாம், இது மட்டும்தான்.
பண்ணிடலாம் only Milky Mist. Pothys ஆடிட தள்ளுபடி.
ஆவணியில டிஸ்கவுண்ட் வவுச்சர்.
இதில் இப்படி பண்ணி
ஜோடி ஏர் முற்றிலும் இலவசம். அசலானது ஸ்பெஷலானது இலவச நாட்கள்.
இந்த ஜாயிண்ட்லேருந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அப்படி துணி எடுத்து இப்படி விட்டோம்னா
எண்பது வருடங்களாக உங்கள் நலனில் ஆழ்ந்த அக்கறை கொண்டது சைபால். மிஸ்டர் சைபால் வழங்கும் சத்யா ஆடி அதிரடி தள்ளுபடி.
ஒரு தையல் வந்துடும். அடுத்து திரும்ப அதே இடத்துல குத்துனோம்னா
அன்பு டபுள் ஆகும் ஆடி மாசமா? அன்பு மட்டும் இல்ல, ஆஃபரும் டபுள் தான். போத்தீஸ் ஆடியில் தள்ளுபடியுடன் டிஸ்கவுண்ட் வவுச்சர். ஆடிட தள்ளுபடி.
பாருங்கள், பார்த்தீங்கன்னா புரியும்.
ஆவணியில டிஸ்கவுண்ட் வவுச்சர்.
தினேஷ் அம்மா பார்த்து பார்த்து பள்ளிப்பாளையம் காளான் ஃப்ரை பண்ணா வீட்ல கண்ணை மூடிக்கிட்டு சாப்பிடுவாங்க.
என்ன சமையல் மாதிரியே கோல்ட் வின்னரும் பார்த்து பார்த்து எண்பது குவாலிட்டி செக்ஸ் பண்றாங்க. கண்ணை மூடிட்டு நம்புறாங்க.
அம்மா சமையலை விரும்பாத குடும்பமும் இல்ல, தமிழ்நாட்டுல கோல்டு வின்னரை விரும்பாத அம்மாக்களும் இல்ல. கோல்ட் வின்னர், லட்சக்கணக்கான அம்மாக்களின் நம்பிக்கை.
கீழே ஒரு முடிச்சு போட்டுட்டு
நிறைய ஆர்டர்ஸ் லேட் நைட் ஆயிடும். நீ கிச்சனை பாத்துக்கோ, டிலிவரிஸை நான் பாத்துக்கிறேன். டீ எக்ஸ்ல என் பேன் அந்த கம்ஃபர்ட்டை கொடுக்குது. ஏன்னா ஸ்டீ ஃப்ரீ செக்யூர் எக்ஸலோட ரீப்ளாக் டெக்னாலஜி கொடுக்குது பன்னிரண்டு மணி நேரம் வரை ப்ரொடெக்ஷன். ஸ்டீ ஃப்ரீ செக்யூர் எக்ஸல் நாள் முழு உங்கள் விருப்பம் போல். எல்லாம் சந்தோஷமா கொண்டாடலாம் நம்ம வித்தியாசம்.
பாருங்கள், ஹெம்மிங் தான். அந்த துணி ரெண்டு மடிப்பு ஜாயிண்டில் தையலே பிரியாது. நல்லா அழகாக மடித்து வச்சுக்கிட்டு ஊசி அப்படி குத்தி ஊசி மேலே நூலை போட்டு போட்டு இழுத்தோம்னா நல்லா டேக் அழகாக முடிச்சு விழுந்துடும். வேறு நூல் போட்டு பண்ணியிருக்கேன், அப்போ தான் தெரியும்னு சொல்லி பாருங்கள். பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபைனலாக முடிச்சாச்சு.